பிதாவாகி தேவனே, இந்த காலை வேளைக்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்கின்றேன். நீர் எனது எஜமானனாயிருக்கின்றீர். காலையில் எழுந்து உமது ஆளுகைக்குள் அபிஷேகத்திற்குள் என்னை மறைத்துக் கொள்கின்றேன். வானங்கள் உமது மகிமையை என் வாழ்வில் வெளிப்படுத்தும். பரத்திலிருந்து ரகசியங்களை அவைகள் எனது வாழ்வில் இயேசுவின் நாமத்தில் கொண்டு வருவதாக. பிரதான தூதர்கள் எனது இக்கட்டு காலங்களில் எனக்காக யுத்தம் செய்வார்களாக. எனக்கு என்று இந்த நாளில் குறிக்கப்பட்ட நேரங்கள் பரலோக தேவனால் நியமிக்கப்பட்டுள்ளது. உருவாக்கும் வல்லமை நிறைந்த வார்த்தைகளை சொல்லுகின்றேன். அவைகள் காலையின் ஆசீர்வாதத்தை எனக்கு உண்டாக்கி சூரிய உதயத்தின் போது தேவனின் சித்தத்தை நான் அறியும்படி எனக்கு வெளிச்சம் கொடுக்கும். அதன் மூலம் வானத்தில் உள்ள துன்மார்க்க செயல்கள் அகற்றப்படுவதாக. பகலின் வெளிச்சத்தில் எனக்கு அழிவை ஏற்படுத்தும்படி காத்திருக்கும் எதிரிகள் சிதறி ஓடுவார்களாக. எனது லக்கு அழியாதது. எனது தேவனே, இந்த காலை வேளையில் எனது விண்ணப்பத்திற்கு செவி சாய்ப்பீராக. உமது சித்தம் இந்த பூமியில் செய்யப்படுவதாக. இந்த காலை பொழுது தனது செவியை திறந்து என் சத்தத்தை கேட்கும்படி கட்டளையிடுகின்றேன். இந்த நாளில் எனக்காக நியமிக்கப்பட்ட தேவனது திட்டங்கள் பரலோகத்திலிருந்து என் மேல் பொழியட்டும். பூமியே, நீ தேவன் நியமித்த உன் நிலையிலிருந்து எனக்காக பரலோக வழி நடத்துதல்களை பெறுவாயாக. என் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. சிருஷ்டிப்புகள் தேவ நியமத்திற்கு கீழ்ப்படிவதாக. என் துதியின் சத்தத்தை கேட்பதினால் இந்த நாள் உதயமாகி பூமி பெருக்கமான பலனை தருவதாக. வெளிச்சம் உதயமாகும்போது இந்த நாள் முழுவதும் பரிசுத்தப்படுவதாக. பூமியின் நான்கு மூலைகளில் உள்ள அக்கிரம கிரியைகள் அசைக்கப்பட்டு அழிந்து போகும்படி உரைக்கின்றேன். எனது பங்கு இனிமையானதாகவும் சந்தோஷமான இடத்திலேயும் உள்ளது. எனது சந்ததி பாதுகாப்பை பெற்றுள்ளது. எனது வம்சம் பூமியில் இருந்தாலும் மூன்றாம் வானத்தை தொடும் பரலோக ஏணியின் மூலம் தொடர்பை பெற்றுள்ளது. நான் பேசும் சொல்லும் வார்த்தைகளை கேட்கும்படி நிறைவேற்றும்படி இயேசுவின் தூதர்கள் ஏறி போகுதலும் இறங்கி வருதலுமாய் இருப்பார்களாக. நான் எவைகளை கட்டுகின்றேனோ அவைகள் ஏற்கனவே கட்டப்பட்டுள்ளது. எவைகளை கட்டவிழ்க்கின்றேனோ அவைகள் ஏற்கனவே கட்டவிழ்க்கப்பட்டுள்ளது. வெளிப்பாடுகள், சுகம், விடுதலை, ரட்சிப்பு, சமாதானம், சந்தோஷம், உறவுகள், பொருளாதார தேவைகள், திறமைகள், வசதிகள் இவைகள் கட்டி வைத்துள்ள சாத்தானின் கட்டிலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படுவதாக. எனக்காக தேவன் எவைகளையெல்லாம் கட்டளையிடுகின்றாரோ அவைகள் எல்லாம் என்னுடன் தொடர்புடைய அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் கிடைப்பதாக.
என்னுடைய ஆசீர்வாதங்கள் மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ளும், பரவும். இந்த காலை பொழுதில் இந்த நாள் முழுவதும் எல்லா நேரங்களும் சத்துருவின் கையிலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படுவதாக. தேவ ஜனங்களின் ஆவிக்குரிய வான் வழிகளும் நெடுஞ்சாலைகளும் இயேசுவின் நாமத்தில் ஆட்கொள்ளப்படுவதாக. என் மேல், என் குடும்பத்தின் மேல், ஊழியத்தின் மேல், தேசத்தின் மேல் உள்ள ஆகாய விரிவுகள் இயேசுவின் நாமத்தில் புதிய சீதோஷ்ண நிலையை பெறுவதாக. இந்த புதிய சீதோஷ்ண நிலைமை எனது எதிராளி பிசாசினால் ஏற்படுத்தி வைத்துள்ள துன்ப நேரத்தில் தேவனின் பாதுகாப்பு அரண்களை பெறும்படி அமைவதாக. மனிதர்களின் சிந்தைகள், எண்ணங்கள் எல்லாம் தேவராஜ்ய பணிக்கான திட்டத்திற்கு ஆதரவாக இருப்பதாக. இவைக்கு எதிரான பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிந்து போவதாக. இந்த நாட்களில் பரிசுத்தவான்களின் வாழ்க்கையில் அனுபவித்த பாடுகளும் வலுக்கட்டாயமாக பறிக்கப்பட்ட காரியங்களும் இனியும் இயேசுவின் நாமத்தில் நடக்காது. தேவனுடைய ராஜ்யம் வருவதாக, பூமியிலே அவருடைய சித்தம் செய்யப்படுவதாக என்று அறிவிக்கின்றேன். இந்த நாளிலே உதிக்கும் சூரியன் தினமும் ஜனங்களுக்கு நன்மை பயப்பதாகவும் தேவனின் திட்டத்தை நிறைவேற்றுவதாகவும் இருப்பதாக. நாளைய தினத்தை குறித்து எண்ணாமல் இந்த நாள் என்னுடைய குறிக்கோளாக அமைகின்றது. அதிகாலையின் சிறகுகளின் மேல் ஏறி புதிய வெற்றியின் நாளுக்குள் புகுகின்றேன். தேவனே, என்னுடைய நாட்களை, மாதங்களை, வருடங்களை நான் பிரகடனப்படுத்தும்படி நீர் இரவையும் பகலையும் ரெண்டாக பிரிக்கின்றீர். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கின்றேன். எனவே இருளின் ஆளுகையிலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படுகின்றேன். இயேசுவின் நாமத்தில் இந்த ஒளி எனது லக்கை காண அடைய உதவி செய்வதாக. தேவன் எனக்கு அவரது சிருஷ்டிப்பின் மேல், கரத்தின் கிரியைகள் மேல் ஆளுகையை தந்துள்ளார். அவைகளை எல்லாம் என்னுடைய பாதத்தின் கீழ் வைத்துள்ளார். நான் தேவனுக்கு பயப்படுவதால் நீதியின் சூரியன் என் மேல் உதிக்கின்றார். அவருடைய சிறகுகளில் ஆரோக்கியம் எனக்கு உண்டு. எனவே அக்கிரமக்காரர்களை தொடர்ந்து கீழே தள்ளி அவர்கள் சாம்பலாய் போகும் வரை மிதிக்கின்றேன். இந்த ஆளுகையில் தினம்தோறும் நடக்க என்னை ஒப்புவிக்கின்றேன். புதிய நாளையும் புதிய காலத்தையும் புதிய அபிஷேகத்தையும் இயேசுவின் நாமத்தில் கூறுகின்றேன். எனக்காக தேவனிடத்தில் இருந்து பிறப்பிக்கப்பட்ட கட்டளைகள் பூமியில் செய்யப்படுவதாக.
எனக்காக தேவனால் தீர்மானிக்கப்பட்ட காலங்கள், நாட்கள், வருடங்களை தடை செய்யும்படியாய் கிரியை செய்கின்ற எல்லா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. எனது லக்கை அடைய முடியாதபடி எனக்கு எதிராக இருக்கும் எல்லா துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத சேனைகளுக்கும் எதிராக இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கின்றேன். எனது லக்கை அடைய முடியாதபடி தடை செய்யும் திருடர்களையும் பீறி போடுகிறவர்களையும் இயேசுவின் நாமத்தில் கட்டுகின்றேன். அவர்களுடன் உள்ள எல்லா தொடர்புகளையும் வெட்டி எறிகின்றேன். அவர்களது இருக்கையை என்னை விட்டு தூக்கி எறிகின்றேன். எனக்கு விரோதமாய் சொல்லப்பட்ட சாப வார்த்தைகளை அதை அனுப்பினவர்களுக்கே திருப்பி அனுப்புகின்றேன். லூசிஃபரின் ஆவியை இயேசுவின் நாமத்தில் துரத்துகின்றேன். ஒளியின் தூதனுடைய ஆவியை இயேசுவின் நாமத்தில் கட்டுகின்றேன். எனக்கு எதிரான எதிரியின் திட்டங்கள் வாய்க்காமல் போவதாக. நான் தேவனுக்கு கீழ்ப்படிவதால், அவரை தொழுது கொள்வதால் என்னுடைய இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாகவும் எதிரியின் மேல் ஆளுகை செய்யும் நாளாகவும் அறிக்கை செய்கின்றேன். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே மகிழ்ந்து களி கூறுகின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் பிதாவே, ஆமேன்.